பொதுவாக வீட்டில் தினமும் விளக்கு ஏற்றி வழிபட்டால் குடும்பத்தில் மகாலட்சுமி கடாட்சம் பெறுவதாகவும் ஐஸ்வர்யம் நிலைப்பதாகவும் நம்பப்படுகிறது. இந்த வகையில் வீட்டில் செல்வம் பெருக எந்த நேரத்தில் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். காலையில் நீங்கள் குளிக்காவிட்டாலும் பரவாயில்லை, முகம் கை கால் அலம்பிவிட்டு எழுந்ததும் முதல் வேலையாக வீட்டில் பூஜை அறையில் சாதாரணமாக ஒரு விளக்கையாவது ஏற்றி வைக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன்பாக உள்ள அதிகாலை வேளையை bramma muhurtha neram என்கின்றோம். அதாவது அதிகாலை 3 மணியிலிருந்து 5:30 மணி வரையிலான காலகட்டத்தை தான் bramma muhurtha neram என்கின்றோம். இந்த நேரத்தில் எழுந்து வீட்டில் விளக்கேற்றி வைத்தால் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிட்டும் என்பது ஐதீகம். குளிக்காமல் விளக்கேற்றலாமா என்றெல்லாம் பலர் தயங்குவது உண்டு. ஆனால் பிரம்ம முகூர்த்தத்திற்கு இந்த தடைகள் எதுவும் இல்லை. காலையில் எழுந்ததும் கதவை திறந்து வாசல் தெளித்து வண்ண கோலங்கள் இட்டு வீட்டிற்குள் வந்து முகம் கழுவி விட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கலாம். அதன் பிறகு நீங்கள் மற்ற வேலைகளை தாராளமாக பார்க்கலாம். இது தீட்டு அற்ற சமயத்திற்கு மட்டுமே பொருந்தும். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், பொருளாதார ரீதியாகவும் பண பிரச்சனை இருந்தாலும் அவை யாவும் நீங்கி செல்வம் பெருகும். மகாலட்சுமி உங்களுடைய வீட்டிலேயே தங்குவாள் என்பது ஐதீகம். அதே போல மாலை நேரத்தில் நாம் ஏற்றக்கூடிய அந்த வேலையை விஷ்ணு முகூர்த்தம் என்று கூறுகின்றோம். இந்த விஷ்ணு முகூர்த்தத்தில் மாலை 5 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். பூஜை அறையை வாசனை மிகுந்த சாம்பிராணி தூபம், நறுமணம் மிகுந்த பத்திகள் போன்றவற்றை ஏற்றி வைத்து கற்பூர ஆராத்தி காண்பிக்க வேண்டும். இவ்வாறு விஷ்ணு முகூர்த்தத்தில் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் செய்து வந்தால் செல்வ செழிப்பிற்கு பஞ்சமே இருக்காது. bramma muhurtham, விஷ்ணு முகூர்த்த நேரம், இந்த இரண்டு வேளைகளிலும் வீட்டில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தால் வருமானம் எங்கிருந்து தான் வரும் என்று தெரியாது. அது பாட்டுக்கு வந்து கொண்டே இருக்கும். எனவே பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் விஷ்ணு முகூர்த்த நேரத்திலும் குளிக்காவிட்டாலும் பரவாயில்லை, வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றி வையுங்கள். உங்களுடைய வீட்டில் செல்வ வளம் சேர்வதோடு மட்டுமல்லாமல் சந்தோஷமும் நிரந்தரமாக இருக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.